I welcome you to learn English. இங்கிலீஷில் பேசுகிறது புரியுது, பட் என்னால் இங்கிலீஷ் சென்டென்சஸ் பேசி திரும்ப ரிப்ளை பண்ண முடியல. இது பிகினர்ஸ்க்கு இருக்கிற ஒரு நார்மல் ப்ராப்ளம். இந்த வீடியோ தேர்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன 2 வீடியோஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இந்த வீடியோ வாங்க. ஏன்னா இதில் டிஃபிகல்ட்டி லெவலை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கிலீஷில் யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது, அதுக்கு எந்த டென்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு 2 வீடியோஸில் பார்த்த அந்த டைப் கொஸ்டின்ஸோட இன்னொரு டைப் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா if conditions. Look at this question. What will we do if he does not eat the fruits? What அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். Will we do, will அப்படின்னா என்னது? ஃபியூச்சர், எதிர்காலத்தை குறிக்கிற வார்த்தை. அப்போ செய்வோம், செய்வது அப்படின்னு தான் வரும் அந்த வார்த்தை. ஓகே, டூ அப்படின்னா செய்கிறது, அதோட வில் சேர்ந்துருக்கிறதுனால செய்வோம். Okay, he does not eat the fruits, அவர் பழங்களை சாப்பிடவில்லை. இது ஒரு சாதாரண வாக்கியம். He does not eat the fruits, அவர் பழங்களை சாப்பிடவில்லை. அப்போ இருந்தால், அப்படி இருந்தால், அப்படி என்றால் அப்படிங்கிறதுக்கு if include பண்ணுறோம். அவர் பழங்களை சாப்பிடவில்லை என்றால் நாம் என்ன செய்வது? இந்த இடத்துல தான் if conditions include பண்ணுறோம். ஓகே, அந்த கொஸ்டினை மறுபடியும் பாருங்க. What will we do if he does not eat the fruits? அவர் பழங்களை சாப்பிடவில்லை என்றால் நாம் என்ன செய்வது? இதுக்கு நம்ம இங்கிலீஷில் பதில் சொல்ல போகிறோம். ஓகே, எந்த டென்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த எக்ஸசைஸ். அவர் பழங்களை சாப்பிடவில்லை என்றால் நாம் இனிப்புகள் கொடுப்போம். இதான் ஆன்சர். அப்போ அந்த ஆன்சரை நீங்கள் எப்படி ஃப்ரேம் பண்ணுவீங்க? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். அவர் பழங்களை சாப்பிடவில்லை என்றால், என்றால் அப்படின்னு முடிஞ்சிருக்கா? அப்போ if he does not eat fruits, அவ்வளோதான். If he does not, அந்த டஸ் ஏன் வருது? ஹீ வந்திருக்கிறதுனால வருது. நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லலாம் அதை பார்த்தோம். அதாவது சிங்குலர் வந்துச்சுன்னா டஸ் வரணும். இந்த இடத்துல ஹீ அப்படிங்கிறது ஒருமை, அதனால நம்ம டஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். If he does not eat fruits, we will give sweets. So இந்த if conditions இதனுடைய ரூல் என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேட்டிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். If conditions அடிக்கடி நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனுடைய ஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரொம்ப easy. If conditions, if clauses அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் if condition. மொத்தம் 3 if conditions இருக்குது. ஓகே, அதில் ஃபர்ஸ்ட் டைப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனுடைய structure will plus simple present tense. எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Look at this sentence. If he goes, I will not go. If he goes அப்படிங்கிறது ஒரு part, I will not go அப்படிங்கிறது ஒரு பார்ட். இந்த ரெண்டு ஒரு சென்டென்ஸை ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். அவர் போனால் நான் போக மாட்டேன். First if condition. Okay, இதில் வந்து வில் வரும், அப்புறம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வரும். அந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் will அப்படிங்கிறது எந்த பக்கம் வேணாலும் வரும், ரெண்டு பார்ட்டில் எந்த சைடு வேணாலும் வரலாம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்களேன். We will complete before it if they announce the last date. Okay, மொதல் இருக்கிற சென்டென்ஸில் will second பார்ட்டில் இருக்குது, we will complete அப்படிங்கிற சென்டென்ஸில் முன்னாடி வந்துருச்சு பாருங்கள். ஸோ ரெண்டு பக்கமும் மாறி மாறி வரும். தமிழ் மீனிங் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். If he goes I will not go. அவர் போனால் நான் போக மாட்டேன். We will complete before it if they announce the last date. அவர்கள் கடைசி தேதி சொல்லிவிட்டால் நாம் அதற்குள் முடித்து விடுவோம். ஸோ கொஸ்டினில் இஃப் கண்டிஷன்ஸோட கொஸ்டின் வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஆன்சர் பண்ணுறப்ப எந்த டென்ஸ் யூஸ் பண்ணணும் நம்ம ஃபஸ்ட்டு 2 வீடியோஸில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி எந்த டென்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி டென்சஸ் மாறும். What will you do if they call you? What will you do? அவர்கள் உன்னை அழைத்தால் நீ என்ன செய்வாய்? ஓகே, அவர்கள் அழைத்தால் நான் போக மாட்டேன். இதான் ஆன்சர். அவர்கள் அழைத்தால், if they call me, I will not go. ரொம்ப சிம்பிள். ஓகே, இதில் ப்ரெசன்ட் டென்ஸும் இருக்குது, ஃபியூச்சர் டென்ஸும் இருக்குது அந்த இஃப் கண்டிஷன்ஸில். இப்போ நீங்கள் பண்ணணும், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணணும். கிராமர் மிஸ்டேக் வருது, என்னால் சென்டென்ஸை ஃபுல்லாக எழுத முடியல, நோ ப்ராப்ளம், ட்ரை பண்ணணும். அந்த ட்ரை பண்ணுறது தான் ப்ராக்டிஸ். ஆன்சர் பார்த்து தெரிஞ்சுக்கிருவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்சர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். How will they know if they don't tell? அவர்கள் சொல்லவில்லை என்றால் அவர்களுக்கு எப்படி தெரியும்? How will they know if they don't tell? இதுக்கு ஆன்சர், அவர்கள் சொல்லவில்லை என்றால் நான் அவர்களுக்கு சொல்வேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். இதுலேயும் if condition வருது, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர்கள் சொல்லவில்லை என்றால், if they don't tell, நான் அவர்களுக்கு சொல்வேன். அடுத்து இனிமே சொல்லுவேன்னு அர்த்தம். அப்போ future tense, I will tell them. If they don't tell, I will tell them. English model sentences பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸும் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ தேர்ட் வீடியோ. இதுக்கு முன்னாடி 2 வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். வீடியோ 1ல் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ரீகால் பண்ணிக்கலாம். ஒரு கொஸ்டின் இருக்கும், அந்த கொஸ்டின் எந்த டென்ஸில் இருக்கோ அதே டென்ஸில் ஆன்சர் பண்ணுறீங்க. That is the exercise video 1ல். ஓகே, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே WH type questions. What do you want? Simple present டென்ஸில் இருக்குது. I want a book. அதே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஆன்சர் பண்ணுறோம். அதே மாதிரி how will they go there? Will வந்துருச்சு, அப்போ simple future tense. They will go there by bus. அதே டென்ஸில் ஆன்சர் பண்ணுறோம். What is he doing? Present continuous tense. ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு. What is he doing? He is cooking. அவர் சமைத்து கொண்டிருக்கிறார். அதே Present Continuous டென்ஸில் ஆன்சர் இருக்குது. வீடியோ 2, அதாவது செகண்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம்? Does he come to college? இந்த does he come to college அப்படிங்கிறது என்னது? Verbal question, yes or no type question. அதுக்கு எஸ் இல்லைன்னா நோ அப்படின்னு தான் ஆன்சர் பண்ணணும். Does he come to college? Yes, he comes to college. Simple present tense. Did we go there? நம்ம அங்கே போனோமா? Simple past tense. Yes, we went there. அந்த கோவோட பாஸ்ட் டென்ஸ் வெண்ட். ஸோ எப்படி ஆன்சர் வருதுங்கிறத பாருங்கள். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணி நீங்களே ஆன்சர் பண்ணணும். That is the practice. Have they given the tickets? Present perfect tense. Yes, they have given. இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி if conditions உள்ள கொண்டு வந்திருக்கேன். ஓகே, இந்த video third video. What is your idea if they ask you to do the work? If condition. Okay, if they ask me to do the work, I will do. இதான் ஆன்சர். இப்போ நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் தமிழில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். அதில் if condition இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். If condition இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணணும். இஃப் கண்டிஷனில் என்ன வரும்? வில் வரணும், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வரணும். Where will they go if he asks them to go? Video pause பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவர் அவர்களை போகச் சொன்னால் அவர்கள் வீட்டிற்கு செல்வார்கள். If he asks them to go. He வந்திருக்கிறதுனால வேர்போட S add பண்ணுறோம். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல். இதை பற்றி நிறைய வீடியோஸில் நான் கொடுத்துருக்கேன். If he asks them to go, they will go home. What is your opinion if they ask us to do this work? அவர்கள் நம்மை இந்த வேலையை செய்ய சொன்னால் உன்னுடைய அபிப்பிராயம் என்ன? அவர்கள் நம்மை இந்த வேலையை செய்ய சொன்னால் நாம் செய்வோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். தப்பு வந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். கொஸ்டின்லேயும் if condition இருக்குது, ஆன்சர்லேயும் if condition கொண்டு வந்திருக்கோம். If they ask us to do this work, we will do. Okay, நம்ம செய்வோம்.
ஓகே, கொஸ்டினில் what is your opinion அப்படின்னு இருக்கு, அதுக்கு பதில் சொல்லியாச்சு. If they ask us to do this work we will do. So fourth வீடியோவில், இதுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் 3 வீடியோஸில் பார்த்த அதே டைப் ஆஃப் எக்ஸசைசஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ அது ஒரு நல்ல ட்ரில்லாக இருக்கும். அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.